முந்தா நேத்து காணும்னு சொன்னாங்க. கால் பண்ணி. அப்புறம் என்ன, ஒண்ணுமே சொல்லல. எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல. என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆளை காணோம். 3 நாளா காணோம்னு சொல்றாங்க. அவளை கண்டுபிடிச்சு தரணும்.
இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தொகுதி பனையடிப்பட்டி அருகே பக்கத்தில் இருக்கிற சாலமோன் நகர். இங்கே வந்து என் தம்பி வந்து ஒரு 6 மாசமாக ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட மீன் பிடிக்கிற தொழில் செஞ்சுட்டு வர்றாப்படி. கடந்த திங்கக்கிழமை வந்து நம்ம கொச்சின்லேருந்து குஜராத் கடல் பகுதியில் மீன் பிடிக்க போனவர். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்து எங்கள் தாத்தாவுக்கும் ஃபோன் வருது. அந்த ஃபோன் வந்து உங்கள் பையன் வந்து கடலில் விழுந்துட்டு தான் ஒரு ஃபோன் வருது. அதுக்கப்புறம் நாங்கள் போய் எல்லாரும் தெரிஞ்சவங்க மூலியமாக இங்கே கலெக்டரேட்டில் போய் ஒரு மனு கொடுக்குறோம். இந்த மாதிரி என் பையன் வந்து கடலில் விழுந்துட்டா சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லி கொடுக்குறோம். கொடுத்த அப்புறமும் நம்ம இங்கே காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கோஸ்டலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இங்கே வந்து எந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எங்கே விழுந்தாங்களோ குஜராத்தில் போய் கொடுங்க, இல்லாட்டா கொச்சினில் போய் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற பதில் தான் வந்துச்சு தவிர நாங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக தேடி இருக்கோம். அப்புறம் அந்த ஓனர்கிட்ட கேட்கும்போது அவங்க இந்த தேட போதும் தேடுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் நேற்றும் போய் மறுபடியும் கலெக்டரேட்டில் மனு கொடுத்துட்டு அங்கேருந்து கொச்சினுக்கு இப்போ கிளம்பி போயிருக்கிறாங்க. கொச்சின்லேயும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அங்கே வந்து தேடுற மாதிரியே ஒன்றும் தெரியல. அங்கே ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்து தேடவும் மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் தம்பி வந்து இப்போ கடலில் எங்கே இருக்கா, எங்கே விழுந்தா, என்ன ஆனுச்சு, அங்கே என்ன நடந்துச்சுன்னு கூட எங்களுக்கு யாருக்குமே தெரியல. இப்போ அவனுக்கு நிறமாக கர்ப்பிணியாக இருக்க ஒரு மனைவி வச்சுக்கிட்டு எல்லாம் அவங்க சின்ன பையனை வச்சுட்டு எல்லாருமே அவனை என்ன என்ன ஆனாங்கிறது கூட தெரியாமல் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து, உரிய நடவடிக்கை எடுத்து குஜராத் அரசிட்ட பேசி எங்களுக்கு அந்த அவனை தேடி எங்கள் தம்பி தேடி உங்க சீக்கிரம் கொடுக்கணும். இதுக்கு தீர்வு வந்து எங்களுக்கு சீக்கிரமாக இதை கண்டுபிடிச்சி கொடுக்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறத மட்டும் இந்த பதில் கேட்டுக்கிறோம்.
என் பையனை வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு. காணோம், உங்க பையன் தண்ணியில விழுந்துட்டான்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து அந்த ஓனர் எதுவுமே சொல்லல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்களா தான் ஃபோன் போட்டு கேட்டோம். சும்மா தேடி 2 போட்டு போது தேடுதாங்கன்னு சொன்னாங்க. திரும்ப எதுவுமே சொல்லல. திரும்ப அவங்க கண்டுபிடிச்சு தர்ற மாதிரியே இல்ல. எனக்கு என் புள்ள வேணும், எனக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க. நான் 3 நாளா தவிக்க என் புள்ளைய வச்சுக்கிட்டு எனக்கு என் புள்ள வேணுங்க, எனக்கு என் புள்ள வேணும். என் புள்ள எங்க போனான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என் புள்ள எனக்கு கொடுங்க.
ஐயா, எங்களுக்கு
என் புள்ள வேணுங்க. என் புள்ளைய விட்டுட்டு நான் 3 நாளா தவியா தவிக்கிறேன்.
சஞ்சய்.